வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் லெமன் ஃபிஷ் ஃப்ரை. அதுக்கு ஒரு அரை லெமன் எடுத்து இந்த ஒரு மீனை எடுத்திருக்கேன், துண்டு மீனை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதில் புழிஞ்சிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, அந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டு பிரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ அந்த மீனுக்கு ஒரு சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்து உரித்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாவும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா ச கொஞ்சம் பச்சை வாசனை போக வதக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த எடுத்து வச்ச மீனை எடுத்து அதில் பரப்பி வச்சிடணும். ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, இதை திருப்பி போடணும். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கிறேன்.
Lemon fish fry ready ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க.
ம்.
இது சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.